வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் ராமநாதபுரம் பஞ்சாயத்துங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஈஸ்வரி நகரோடு பார்த்திங்கன்னா இந்த கேஸ் குடோன்னு வரும். அந்த ரோட்லேயே வந்தீங்கன்னா ஈஸ்வரி நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு மூணு நாலு கிலோமீட்டரில் வந்து இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் ஒரு பத்து சதுரம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணதுங்க. பேஸ்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அடி, சாரி அடித்தளம் ஒரு அஞ்சு அடி அமைச்சிருக்காங்க. பேஸ்மெண்ட் வந்து ஒரு மூணு அடி கொடுத்துருக்குறாங்க. அந்த தரையிலேருந்து பார்த்திங்கனாலே தெரியும் மூணு அடி கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவங்க சொந்த தேவைக்காண்டி கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக கிரானைட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா தரையெல்லாம் பார்த்திங்கன்னா படியெல்லாம் பார்த்திங்கன்னா கிரானைட்ஸ் தாங்க. உங்களுக்கு நிறைய பேர் ஃபுல் பிளாட்டில் வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் ஃபுல் பிளாட்டில் வந்து வீடு வந்து இந்த வீடு இருக்குங்க. செட் அவுட் ஏரியாங்க. ஹாலு கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி ஹைட் இருக்குங்க. இது வந்து பீரோ வைக்கிறதுக்கான ஸ்டாண்டுங்க. லாஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. வாட்டர் அடிக்கிறதுக்கான ப்ரொவிஷன் இருக்குது. எல்லாம் முக்கால் அடி செவரு தாங்க. இது ஒரு பூஜை ஏரியா அமைச்சிருக்கிறாங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. வித் வந்து வாட்டர் அடிக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து உங்களுக்கு ரெண்டு மூணு நாலு மொத்தம் ஒரு பன்னெண்டு பில்லர் இருக்குங்க. எல்லாம் ஸ்ட்ரக்சரல் பில்டிங் தாங்க. இந்த ஸ்பேஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் தேவைன்னா இந்த இந்த காம்பவுண்டை ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் ஒர்க்கு பெண்டிங்கில் இருக்குங்க. போர்வெல் கிடையாது. இது கர மாநகராட்சி மன்னிக்கணும், பஞ்சாயத்து வாட்டர் தான் கிடைக்கும். வீட்டை சுற்றி நிறைய பேர் ரெண்டாயிரம் சதுரடி வீட்டை சுற்றி இடம் உள்ளது, நல்லா ஸ்பேசியஸாக ஃபுல் பிளாட்டில் அது வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு சொந்த தேவைக்காண்டி கட்டினது. சேஃப்டி டேங்க் அது. பின்னாடி சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. நாலு பக்கம் காம்பவுண்டு. பின்னாடி வந்து நீங்கள் வந்து ஒரு தோட்டம் ஏதாவது அமைக்கிறதுக்கு தேவையான ஒரு இடங்க. ஒரு ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. லோனும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது, அதை கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பாங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, இடத்த நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.